நீங்கள் வவுனியாக்கெல்லாம் போக வேணாம், எஸ்எஸ்பி கிட்ட ஃபோனில் கதைக்க சொல்லி. நான் சொன்னேன், எஸ்எஸ்பி கிட்ட ஃபோனில் கதைச்சு முடிஞ்சிருச்சு. நாங்கள் இப்போ 10 நாள் ஆகுது, 9 நாள் ஆச்சு, நாளையோட 10 நாள் ஆகுது. நாளைக்காவது நாங்கள் வேலைக்கு திரும்பணும். இப்படியே நாங்கள் இருக்கல, நாளுக்கு நாள் நாங்கள் பொருளாதாரம் பாதிக்கப்படுது. நாங்கள் சும்மாவே நாங்கள் வேலையை விட்டு நின்றோம்னு சொன்ன திரும்ப வேலைக்கு போவோம். ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை கைவிட்டு நாங்கள் திரும்ப நாங்கள் வேலைக்கு திரும்புவோமா இருந்தால் மற்ற ஊழியர்கள் கேட்குற கேள்விக்கு நான் என்னத்தை பதில் சொல்கிறது? ஊடகங்கள் வாயில நாட்டு மக்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், மக்கள் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க, எங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும்னு சொல்லி. அப்போ அந்த மக்கள் கேட்குற கேள்விக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறது? ஆகவே நீங்கள் வாங்க, நாங்கள் இந்த இடத்துக்கு வாரோம், அவ்வளோ பேரும் வாரோம், நாங்கள் ஒரு கவனீர்ப்பு போராட்டம் செய்கிறோம், முழு ஊடகங்களையும் கூப்பிடுறோம், நீங்களும் வாங்க, வந்து எங்களுக்கு பொதுவில் சொல்லுங்க. இது என்னடா சுற்றாலும் நாளைக்கு வவுனியா போகக்கூடாது. அப்படி நீ வவுனியா போகணுச்சுன்னா உனக்கு திரும்ப வேலை தர மாட்டோம். அப்படியே நீ மீறி மீறி போயிட்டு நீ எங்களை மீறி நாங்கள் சொல்கிறத கேட்காம மீறி செய்வியா இருந்தா, ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா இருந்தா, நீ உள்ளே வந்தீங்கன்னா வாழ்க்கையில வெளியே போக மாட்டே, காணாமல் போயிடுவ. இதுதான் எல்லாத்துக்கும் சொல்லப்பட்ட விஷயம். முழு எங்களுடைய வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முழு 75 ஊழியர்களுக்கும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு.
இங்கே
அவங்க பிரச்சனைகளை தான் போலீஸும் கொடுத்துருந்தோம்.
ஓ.
எங்களுக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுது, காணாமல் போயிடுவோம்னு சொல்லி சொல்லப்படுறாங்க.
ம்.
எங்களோட ஊழியர்கள் வந்து தங்களுடைய உரிமையை கோரி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை செய்ய முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லா போலீஸ் நிலையங்களோட பொறுப்பு அதிகாரிகளும் தங்களுடைய சக போலீஸ் உத்தியோகத்தர்களை வச்சு வீடு வீடாக ஜிப்புகளை கொண்டு போய் விரட்டுறாங்க. இன்றைக்கு நாங்கள் ஒரு மட்டக்களப்புலையும் வவுனியாவிலையும் பெரிய அளவு ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்சுருந்தோம். அதை செய்ய விடாமல் தடுத்துட்டாங்க வவுனியா முழுமையாக. நாங்கள் இவ்வளோ பேர் தான் நாங்கள் உயிரச்சுறுத்தலுக்கு மத்தியில் தான் நாங்கள் இங்கேயும் வரோம்.
ம். நீங்கள் அதுக்கு முறைப்பாட்டு தாங்க.
ஓ இல்லை, அது இன்றையான கம்ப்ளைண்ட் எழுதுகிறோம்.
நான் வந்து பெரியவர் இல்லை. வந்து இந்த ஒரு முறைப்பாடு நீங்கள் போட போகிறீங்களா?
ஓ இந்த இது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் எழுதணும்.
இல்லை எங்களோட விண்ணப்பம் கொஞ்சம் இதான் எங்களோட விண்ணப்பம். இதை தாங்க என்ன?
திருப்பணம்.
சரி. இல்லை, நீங்கள்.